tubetamil நேயர்களுக்கு வணக்கம். புதிய பிரபஞ்சத்தில் ஏலியனை உறுதி செய்த தொலைநோக்கி என்ற தகவலோடு இணைந்திருக்கிறோம். பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரே ஒரு தகுதியுடைய கிரகம் என்று பூமியை இன்றளவிலும் அழைத்து வரப்படுகின்றது. ஆனால் சமீபத்திய ஆய்வு அறிக்கைகளின்படி இந்த பூமியில் உயிரினங்கள் வாழ்வது போலவே இன்னும் ஒரு கிரகமும் இதற்கு தகுந்தால் போல காணப்படுகின்றது. அதாவது அங்கேயும் மனிதர்கள் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என பல கதைகள் எழுந்திருந்தது. அதேபோல் செவ்வாய் கிரகத்திலும் மனிதர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. மேலும் நீர்நிலைகளும் அங்கே இருப்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தது. இருந்தாலும் அது உண்மையா பொய்யா என்ற ஆராய்ச்சி இன்று வரையிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போது பிரபஞ்சத்தில் தனித்து விடப்பட்ட உயிர்கோளமான பூமிக்கு அப்பால் அதே போன்ற ஒரு கிரகம் இன்னும் ஒரு இடத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? அது மட்டுமல்லாமல் அந்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் ஜேம்ஸ் வெப் என்ற விண்வெளி தொலைநோக்கி கருவி உறுதி இருக்கின்றது. ஆம், சுமார் 124 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கின்ற ஒரு சிவப்பு நட்சத்திரம், அதாவது சிவப்பு நிறத்தில் இருக்கின்ற ஒரு குள்ள நட்சத்திரத்தை ஒரு கிரகம் சுற்றி வருகின்றது. அந்த கிரகத்தை K2-18b என்று பெயர் சொல்லி அழைக்கப்படுகின்றது. இந்த கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தற்போது ஜேம்ஸ் வெப் அவர்களினுடைய தொலைநோக்கி பல ஆதாரங்களை திரட்டி வந்திருக்கின்றது. மேலும் இதுவரையிலும் அனுப்பப்பட்டவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த தொலைநோக்கி கருவியான ஜேம்ஸ் வெப் அவர்களுடைய இந்த தொலைநோக்கி கருவி இதை உறுதி செய்தது விஞ்ஞானிகள் மத்தியில் பல ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த தரவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த K2-18b என்ற கிரகமானது பூமியினுடைய பல விடயங்களில் பூமிக்கு ஒத்துப்போகின்ற தன்மைகளையே கொண்டிருக்கின்றது. அதே சமயம் பூமியை விட 2.6 மடங்குகள் பெரிதாக இருக்கின்ற இந்த K2-18b என்ற கிரகமானது பூமியை போலவே கடல்களை சூழ்ந்து இருக்கின்றது. கூடவே இந்த கிரகமானது உயிர்கள் வாழ்வதற்கு தகுதியான இடம் என்று அதை நிரூபிக்கின்ற வகையில் அடுத்தடுத்து அதற்கான ஆதாரங்களை திரட்டி வருகின்றது இந்த ஜேம்ஸ் வெப் அவர்களுடைய தொலைநோக்கி கருவி. அத்தோடு அடுத்தடுத்து இந்த தொலைநோக்கு கருவி அனுப்புகின்ற ஆதாரங்களானது விஞ்ஞானிகள் அனைவரையும் அதன் பக்கம் திசை திருப்பி இருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். மேலும் 10 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த கிரகத்தினுடைய இருப்பு உறுதி செய்யப்பட்டாலும் அண்மை காலங்களாக தான் இதனுடைய ஆய்வுகளில் உயிர்கள் வாழ்வதற்கான தரத்தை இந்த கிரகம் கொண்டிருப்பதற்கான ஆதாரங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த ஆதாரத்தில் முக்கியமான ஆதாரமாக கருதப்படுவது உயிர்களால் மட்டுமே உற்பத்தி செய்ய முடிகின்ற டைமெதில் சல்பைடு என்ற வாயு அந்த கிரகத்தில் இருக்கின்றதை இந்த தொலைக்கருவியானது ஆதாரமாக திரட்டி இருக்கின்றது. ஆகவே இதன் அடிப்படையில் இதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக அந்த கிரகத்தில் மீதேன் வாயு மற்றும் கார்பன் டை ஆக்சைடு என்ற வாயுக்களை கண்டறிவதே அடுத்த கட்ட ஆராய்ச்சிகளாக காணப்படுகின்றது. மேலும் அந்த ஆராய்ச்சிகளினுடைய முடிவுகளானது எதிர்வரும் 6 மாதங்களுக்குள் அளிக்கப்படும் என்றும் நாசா விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்டிருக்கின்றனர்.
இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த கிரகத்தில் இருக்கின்ற ஏலியன்கள் அல்லது வேறு ஒரு உயிரினங்களை தெளிவாக ஆராய்ச்சி செய்வதற்கோ அல்லது அவற்றை நெருங்குவதற்கோ இந்த கிரகத்திற்கும் பூமிக்கும் இடையிலான தொலைவு பெரும் தடையாக இருக்கின்றது என்றும் கூறியிருக்கின்றார்கள். அதாவது இந்த கிரகத்திலிருந்து இந்த பூமிக்கு 124 ஒளியாண்டுகள் மைல் தொலைவில் அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு தூரம் இவர்களுடைய அடுத்த கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பெரும் தடையாக இருக்கின்றது என்று விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக மணிக்கு 38,000 கிலோமீட்டர் வேகத்தில் சீருகின்ற வாஜேர் விண்கலத்தில் சென்றாலும் கூட அந்த இடத்தை சென்று அடைய 22 லட்சம் ஆண்டுகள் செல்லும். ஆகவே தலை சுற்றச் செய்கின்ற இந்த தொலைவானது ஏலியன்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையே இருக்கின்ற ஒரு தொலைத்தொடர்பில் மிகவும் பெரும் தடையாக காணப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கும் என்று எங்களால் உறுதி தர முடியாது என்றும் விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்றார்கள். மேலும் இந்த ஒரு தடைக்கு தீர்வு தரும் தொழில்நுட்பங்கள் கண்டறியப்பட்டால் அடுத்த கட்ட ஆராய்ச்சிகளின் முடிவினை நீங்களும் அறியலாம், நாங்களும் அறியலாம். அடுத்த கட்டம் எவ்வாறு இருக்கும் என்பது பிரபல்யப்படுத்தப்படும். ஆனால் இதற்கு ஒரு தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட வேண்டுமே என்றொரு விடயத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆண்டாண்டு காலமாக பூமியை போலவே ஒத்த கிரகம் ஒன்று இருக்கின்றது, அங்கே உயிரினங்கள் வாழ முடியும் என்று கூறி வந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ முடியும், அங்கே மனிதர்கள் சுவாசிப்பதற்கு தகுதியான காற்றும் இருக்கிறது, அதே சமயம் நீர்நிலைகளும் இருக்கின்றது, ஆகவே அங்கே மனிதர்கள் வாழ முடியும் என்ற கருத்தும் இருந்துதான் வருகின்றது. இந்த ஒரு கண்டுபிடிப்புகளின் பின்னணியில் தான் எலான் மஸ்க் அவர்களும் தனது அடுத்த கட்ட ஆய்வாக மனிதர்களை செவ்வாய் கிரகத்திற்கு அழைத்துச் செல்கின்ற ஒரு விடயத்தை கொண்டிருக்கின்றார். இது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்று எங்களுக்கும் சொல்ல முடியவில்லை. இருந்தாலும் அவருடைய இந்த எண்ணத்திற்காக அவர் மிகவும் உழைத்து வருகின்றார். அதன் அடிப்படையில் இந்த பட்டியலில் அடுத்த கிரகமாக இந்த K2-18b என்ற கிரகமும் கண்டறியப்பட்டிருக்கின்றது. இந்த கிரகத்தில் மனிதர்கள் வாழ முடியும் என்பதற்கான ஆதாரங்களை ஜேம்ஸ் வெப் என்ற விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தொலைக்கருவியானது புரட்டி வருகின்றது. அது மட்டுமல்லாமல் இது பல விஞ்ஞானிகளுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறு மற்றொரு சுவாரஸ்யமான தகவலின் ஊடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி.